சின்ன வயசில் முத்துவுக்கும் விஜயாவுக்கும் என்ன பிரச்சனை ஆச்சு அப்படிங்கிறது குறித்து இப்போ Sirakadikka Aasai serial Anila பார்த்தீங்கன்னா ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு சீரியல்லையுமே எதனா ஒரு ட்விஸ்ட்டை நோக்கி தான் அந்த கதைக்களம் நகரும். அப்படி Sirakadikka Aasai சீரியலில் ரோகிணி மறைச்சு மறைச்சு வைக்கிற உண்மைகள் எல்லாமே எப்போ வெளியாகும் அப்படிங்கிறது தான் ரசிகர்களினுடைய பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. இப்போ கதையில் ரோகிணியினுடைய மாமா சிக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது போல கதைக்களம் போகுது. அவர் முத்துக்கிட்ட மாட்டுவாரா இல்லை வழக்கம் போலவே தப்பிப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த சீரியலில் விஜயா கேரக்டரில் நடித்து மக்கள்கிட்ட அதிக கோவத்தையும் திட்டையும் சம்பாதித்துள்ள நடிகை தான் நடிகை அனிலா. ஸோ இப்போ இவங்க ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதில் முத்துவுக்கு சின்ன வயசில் என்ன ஆச்சு, ஏன் நீங்கள் கோவமாக இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்குது. அதுக்கு அனிலா, சுத்தமாக அது எனக்குமே தெரியாது, உங்களுக்கு எப்போ தெரிய வருமோ அப்போ தான் அது எனக்குமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இவ்வளோ சீக்ரெட்டாக இந்த விஷயங்களை எல்லாமே மெயின்டைன் பண்ணுறாங்களா, ஈவன் அந்த சீரியலில் நடிக்கிற நடிகர் நடிகைகளுக்கே அந்த விஷயங்கள் எல்லாமே தெரியாதா, அந்த அளவுக்கு கதையை வந்து சீக்ரெட்டாக தான் கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.